வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம், ரவி டீ ஸ்டால்ல இருந்து நான் தான் பேசுகிறேன். எப்பவும் ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்துற டீ ஆத்துறேன்னு எம்பிடி கிண்டல் பண்ணீங்க. இன்னைக்கு உங்கள் மூஞ்சில எல்லாம் கறியை பூசிட்டேன்னா 9 கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. 9 பேர் வந்திருக்கிறாங்க. நானே திக்கு முக்காடி போயிட்டேன் அந்த 9 மெம்பர்ஸை பார்த்து. கூட்டத்தை பார்த்து குதூகலமானனால குமுறு குமுறுன்னு குமுற போகிறேன் இன்னைக்கு. இங்கே பாருங்க, நான் வைக்கிற டீயை மட்டும் பாருங்க. குமுறு டுப்புரு குமுறு டுப்புரு குமுறு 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 அப்படின்னு குமுற போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும். பார்த்தீங்களா, கான்செப்டுக்குள்ளே போனதும் கண்டென்ட்டை மறந்துட்டேன். நாளைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ரத்ன சபாபதிபுரத்தில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்தும் மாபெரும் மாநாடு. ஸ்டேஷன்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சூப்பர் சூப்பர் ப்ரோக்ராமு. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் தான் வந்து பேச போகிறாங்க. நானும் பேச போகிறேன், ஆனால் பெரிய ஆளாலாம் இல்லை, ஏதோ சின்ன ஆளா. எனவே பேசுவோமா பேச போகிறேன். ஸோ எல்லாரும் நாளைக்கு மறக்காமல் வந்துருங்க. அங்கே கூட்டம் நிறையா இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு பேச போகிற கான்செப்டில் கூட்டமே இல்லை. அதை முதல்ல பேசிடலாம். யார் யாருக்கு என்னென்ன டீன்னு கரெக்டாக சொல்லிருங்க. மொத்தம் 41 டீ ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆ, என்னடா ஒருத்தனைங்க காணோம், 41 டீன்னு சொன்னீங்க, 4 பேர்த்த கூட காணோம். உங்களை நம்பி இதை masala tea, ginger tea, lemon டீன்னு இத்தனை டீயை பிளான் பண்ணிட்டேனே. இத்தனை டீ இருந்தாலும் ஒரு தூவி கூட வரலையே. அதுதாங்க துணைவேந்தர், அதை தான் ஷார்ட்டாக பேசினேன். ஆடா ஆமாங்க, நேற்று நைட்டு பரளியார் செக் போஸ்ட்லேயே அத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. ஆமாங்க, 4-5 பேர் இ பாஸ் வாங்கலைன்னு தான் நிப்பாட்டி போட்டாங்களாமா. சொல்லணுமில்ல, ரவி டீ ஸ்டாலில் டீ குடிக்க போறேன்னு சொல்லியிருந்தா எல்லாத்தையும் விட்டுருப்பாங்க. எல்லாம் பேட் பாய்ஸ் எல்லாம் இவங்க வருவாங்கங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் ரிட்டன் கிஃப்ட்ஸு. ஊட்டி வரைக்கும் 2 கிலோ, 41 பேர்த்துக்கு 82 கிலோ வாங்கி வச்சிருந்தோம். ஆனா பாருங்க, 18 கிலோ போறதே பெருசா போயிடுச்சு. ஐயோ, நான் பாத்தீங்களா பேச்சு வாக்குல டீ ஆத்தாமலே பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆத்திக்கிட்டே பேசுவோம். உங்களுக்கு கூட நக்கலா தெரியுமே, டீயே இல்லாம எதுக்கு டீயை போட்டுட்டு இருக்கிறேன்னு. என்னங்க ஆளே இல்லாம டீ போட்டாலும் திட்டுறீங்க, டீயே இல்லாம டீ போட்டாலும் திட்டுறீங்க. அப்புறம் இவ்வளோ பெரிய ரவி டீ ஸ்டாலுக்கு என்ன வேலை? என்ன வேலைன்னு தான் தெரியல. ஆனா எல்லா வேலையும் நான் தானே செஞ்சேன். இவரை அப்பாயின்ட் பண்ற வேலையை நான் தான் செஞ்சேன், இவரை டிப்பாயின்ட் பண்ற வேலையை நான் தான் செஞ்சேன். இவர் தான் மினிஸ்டரா வரணும்னு நான் தான் ஆத்தனேன். நீ ஒன்றும் பெருசா ஆத்திக்க வேணாம், நாங்களே அப்பாயின்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிப்பட்டாங்க. இப்படி நான் செய்யற வேலை எல்லாத்தையும் தடுத்து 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 நிறுத்தி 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 இன்னைக்கு ஆளே இல்லைனாலும் பரவாயில்ல, டீயே இல்லைனாலும் ஆத்துன்னு ஆத்த விட்டாங்களே சரி ரைட்டு, நம்ம நிலைமை வாருங்க. ஆனாலும் எங்க டீ மாஸ்டர் வந்தாரு பாத்தீங்களா? அவர் யாருன்னு தெரியுமில்ல, டீ தூள் கம்பெனிக்குள்ளேயே விரல விட்டு ஆட்டினவரு. ஏங்க அங்க சுப்ரீம் டீ தூள் கம்பெனியை சொன்னாங்க, நீங்க வேற தப்பா எடுத்துக்காதீங்க. ஏ சுப்ரீம் டீ தூள் கம்பெனியே, நீ போடுறதெல்லாம் டீயா? ஏ சுப்ரீம் டீ தூள் கம்பெனியே, நீ கொடுக்கறதெல்லாம் டீ தூளா? நானே டீ தூளை உற்பத்தி பண்ண போறேன் பாரு அப்படின்னு அவர் ஊட்டிக்கே வந்துட்டாருங்க. ஆனா அவருக்கு ஆத்த தெரியல. ஏன்னா இவரு ப்ரொஃபஷனல் டீ மாஸ்டர் இல்லை. எங்க ப்ரொஃபஷனல் டீ மாஸ்டரு சவுதியிலிருந்து நேராக இந்தியாவுக்கு வந்து அங்கிருந்து பீகார்ல போய் இறங்கி அங்க நின்று காஷ்மீர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. பதிலடி பீகார்ல இருந்து தான் கொடுப்பேன், because capital of India is Bihar. அப்படியே கொடியை எடுத்து ஆட்டினாரே பார்க்கணும், போ போ போன்னு. அப்போ ஆனதுக்கு அப்புறம் அதை தூக்கி அப்படியே தோல்ல போட்டு ஹாவா ஹீட்டுங்க ஹீட். ஆமாமா, அங்க போய் காஷ்மீர் மக்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா தன்கருங்க அவ்வளவு சரியா ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாரு. சுப்ரீம் டீ தூள் கம்பெனிக்கே சவால் விட தெரிஞ்சவருக்கு சூப்பரா டீ போட தெரியலையே. ஆட சொல்ல மறந்துட்டேனுங்க, ஆட சொல்ல மறந்துட்டேங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை போலீஸும் வீட்டை சுத்தி போய் நின்றுட்டாங்க. 41 வீட்டை சுத்தி அத்தனை போலீஸ் சுத்தி நிற்கிறாங்க. ஆனா காஷ்மீர்ல ஒரு போலீஸ்காரங்களை காணுங்க. இப்படி துணைவேந்தர்களின் வீட்டை பாதுகாக்கவா நீங்கள் காவல்துறையில் சேர்ந்தீர்கள்? நீங்கள் ஏன் காஷ்மீர் செல்லவில்லை? உங்களை ஆமா, நீங்க தமிழ்நாடுல ஒரே குழப்பமா இருக்குங்க. இருந்த அத்தனாதான் சிந்து, இல்லாம ஆத்தனா ஊத்தத்தான் செய்யும் என்றபடி அடுத்த ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட் சொல்றாருங்க. காவல்துறை இவர்களை மிரட்டியது. விசி இந்துக்களை எல்லாம் காவல்துறை மிரட்டி இருக்கிறது. அப்புறம் அதுவும் பண்ணியிருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாம் மிரண்டு போய் டீ குடிக்க கூட வரல. போட்டு வச்ச டீ எல்லாம் அம்பட்டும் வேஸ்டா போச்சே. இதுக்குத்தான் அன்னைக்கே நம்ம விஜயகாந்த் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு. காய்ச்சி வச்ச பாலும் ஆத்தி வச்ச டீயும் வீணாதான் போகுது. அந்த ஊட்டி நிலா காயுது. விஜயகாந்துக்கு எம்புட்டு அழகா தெரிஞ்சிருக்குது. இருந்தாலும் நாம் ஒண்ணு சொல்லணுங்க, முக்கியமானது. ரவி டீ ஸ்டால்ல டீ குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? நான் டீயை கொடுப்பேன், கொடுக்காம கூட போவேன். நான் வேலை செய்வேன், செய்யாம கூட இருப்பேன். உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், எல்லாரும் கரெக்டா இருந்துக்கோங்க. ஆனா எனக்கு ஒண்ணு புரியலைங்க, தமிழ்நாடு டெவலப்டு ஸ்டேட் எல்லாம் கிடையாது. பாருங்க, ஆளே இல்லாத டீ கடையில வேலையே இல்லாத எனக்கு வெட்டி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதுல பயணப்படி பஞ்சப்படி வேற, டீ குடிக்கிறதுக்கே ஆள் இல்லை. இப்படி வெட்டியா இருக்கிற எனக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு எப்படிங்க பணம் வரும்? இப்படி நீங்க பொறுப்பற்றத்தனமா இருக்கிறத தான் நான் ஆத்தி காமிக்க, அதாவது சுட்டி காமிக்க வந்திருக்கிறேன். நான் மட்டும் இல்லைங்க, துணை வேந்தர் இல்லையே இவரு, துணை முதலமைச்சரும் இல்லையே இவரு, யாருங்க நீங்க? ஓ, துணை ஜனாதிபதி. Correct correct correct. உங்களை ரவி டீ ஸ்டாலுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். டீ கடை பெஞ்சில் உட்காந்து நியாயம் பேசுறதுக்கு எதுக்குங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய ரூம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? வேலை இல்லாதவன் தான், வேலை தெரியாதவன் தான், வீரமில்லாத வேலை செய்யாத காரன் அப்படின்னு வேலைக்காரன் படத்துல ரஜினிக்கு ஒரு பாட்டு இருக்கு. இப்படி வேலை வெட்டி இல்லாதவங்களாம் சேர்ந்து வெட்டி வேலையும் கூட செய்யாம இப்படி எல்லாம் உட்காந்து ஊட்டியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த 9 பேத்துக்கு என்ன பேசியிருப்பாங்கன்னு எனக்கு இப்போ வரையும் புரியல. புன்னகை சேனலை பார்த்த சாரதி கதை ஒன்று சொல்லியிருக்கேன், அதை கேட்டுருங்க. ஒரு வேலை இருக்குமோ, அதைத்தான் பேசியிருப்பாங்களோ. ஆனாலும் ஒரே ஒரு டவுட்டு மிச்சம் இருக்குது. கறி பூசுறக்கு இடம் இல்லாம பாய்லரு கரிஞ்சு கிடக்குது. இப்படி கரிஞ்சு கிடந்தாலும் எங்க போய் கறி பூசுறாங்க? ஆனா தமிழ்நாடு பூசிக்கிட்டே இருக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமுங்க, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு டீ கடை கூட நிம்மதியா நடத்த முடியாது. அடுத்த முறை இந்த ரவி டீ ஸ்டால் நான் எங்க ஓடுவேன்னு எனக்கு தெரியாது. நாகாலாந்துல போட்டதும் நாரி போச்சு, தமிழ்நாட்டுல போட்டதையும் தாளிச்சு கொட்டிட்டீங்க. இனி நான் எங்க போய் டீ ஆத்த போறேன்னே தெரியல. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணுங்க. ஏன்னா இதுவே நார்த் இந்தியாவா இருந்தா டீ எடுத்து மூஞ்சில ஊத்தி இருப்பாங்க. நீங்கெல்லாம் படிச்சவா அப்படிங்கறதுனால பண்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி விடுங்க விடுங்க, என்ன பண்றது, டீ பிஸ்னஸ் நமக்கு ஃபெயிலியரா போயிடுச்சு. ஆனா நாளைக்கு ரத்ன சபாபதிபுரத்துல ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. எங்க ஆளூர் ஷானவாஸ் பேசல, பிச்சோதர போறாரு. எஸ், கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, கேளுங்க. ஏன்னா சுயமரியாதைக்கான நூற்றாண்டு விழா மாநாடு, எல்லாரும் பேசுவாங்க. அதை நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம போய் பேசுவோம். நாளைக்கு நான் கேட்க வரேன், நாளானைக்கு தான் பேச வரேன். நாளைக்கும் நாளானைக்கும் நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன், நம்ம எல்லாரும் பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.